Tamarind chutney, vethalai wafer with spicy sweet chutney. ஓகேவா?
குக் வித் கோமாளியில் செஞ்ச இந்த chaat ரெசிபி டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வெத்தலை வேஃபருக்காக மாவு ரெடி பண்ணிக்கலாம். கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர், அரை ஸ்பூன் உப்பு, மிளகாத்தூள், ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பஜ்ஜி மாவு மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இது தனியாக இருக்கட்டும். இப்போ க்ரீன் சட்னி அரைக்கிறதுக்கு புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு ஸ்வீட் சட்னிக்கு புளியை ஊற வச்சிருக்கிறத வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது கூட ஜீரகத்தூள், உப்பு, மிளகாத்தூள், கடைசியாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்து இது நல்லா கொதிக்கட்டும். அடுத்து ஒரு பவுலில் கெட்டியான தயிர் 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் சர்க்கரை, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்வீட் சட்னி ரெடி ஆயிடுச்சு, அதையும் வச்சுட்டேன். இப்போ நம்ம கலந்து வச்சிருக்க மாவில் வெத்தலையை பொரிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம பொரிச்சு வச்சிருக்க வெத்தலை, அது மேலே ஸ்வீட் கேர்டு, அது மேலே க்ரீன் சட்னி, அது மேலே ஸ்வீட் சட்னி, அது மேலே கொஞ்சமாக மாதுளம்பழம், அப்புறம் ஓமப்பொடி போட்டு சர்வ் பண்ணுங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஸ்வீட் அண்ட் ஸ்பைசியோட இருக்கும்.